இப்போ மஞ்சுமல் பாய்ஸினுடைய ஒட்டுமொத்த கதையுமே கண்மணி அன்போடு காதலன் அந்த பாட்டை வச்சு தான் அந்த படமே. அப்ப என்னுடைய பாடலை வச்சு ஒரு திரைப்படத்தை வந்து நீங்கள் வந்து லாபகரமாக சம்பாதிக்கிறீர்கள்னா என்னிடம் ஏன் நீங்கள் முறையான அனுமதி பெறல அப்படிங்கிற கோபம் நோட்டீஸ் அனுப்புறேன்.
அவங்க முறைப்படி பார்த்தா ப்ரொடியூசர் கிட்ட வாங்கிட்டோம்னு சொல்றாங்க.
ஆனா இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி என்று சொல்லக்கூடிய விஷயங்கள்ல, கிரியேட்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல இன்னொருத்தருக்கு அதுல உரிமை கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், வைரமுத்து ஒரு பொன்மணி மாளிகை கட்டியிருக்காரு, கல்யாண மண்டபம் கட்டியிருக்காரு, அவர் மகனுக்கு சொந்தமாகலாம். அந்த பாட்டை வந்து மகன் உரிமை கொண்டாட முடியுமா? இளையராஜாவை வந்து பாடுவதற்கு வெளிநாட்டு கச்சேரிகளுக்காக வேண்டி ஒரு ஒப்பந்தம் செய்கிறாங்க ஒரு நிறுவனத்தில். அந்த நிறுவனம் ஒப்பந்தம் செய்கிற போது அவருடைய பாடல்களை பாடுவதற்கு எஸ்பிபி போன்றவர்கள் வேற சில பாடகர்களையும் வந்து கமிட் பண்றாங்க. அந்த காலகட்டத்தில் இளையராஜாவை கழட்டி விட்டுட்டு இவங்க இந்த கச்சேரியை நடத்திட்டாங்க எஸ்பிபி வச்சு. அந்த தகவல் வந்து இளையராஜாவுக்கு நம்மளை கட் பண்ணிட்டு நம்ம பாட்டை பாடி அங்கே வசூல் நடக்கிறது என்கிற ஒரு கோபம் வருகிற போது தான் என்னுடைய பாடலை யாருமே என்னுடைய அனுமதியின்றி பாடக்கூடாது என்கிற ஒரு நிலைமைக்கு அவர் தள்ளப்பட்டார். ஒரு பாடல் வந்து மூன்று பேரால தான் வந்து முடிவெடுக்கப்படுகிறது. இயக்குனர் வந்து ஒரு கதை சொல்றாரு, ஒரு சுச்சுவேஷன் சொல்றாரு, சுச்சுவேஷனுக்கு ஒரு மெட்டு போடுறாரு இசையமைப்பாளர். அந்த மெட்டுக்கு ஏற்ற வரிகளை வந்து பாடலாசிரியர் எழுதுறாரு. இதுல யார் கிரியேட்டர்ஸ்னா ஒரு சாங் உருவாக்குறதுல மியூசிக் டைரக்டரும் லிரிக் ரைட்டர் ரெண்டு பேர் தான் கிரியேட்டர்ஸ். ரெண்டு பேருக்குமே ரைட்ஸ் இருக்கு, ராயல்ட்டி இருக்கு. வட்டார வழக்குன்னு ஒரு படம், அந்த இயக்குனர் போய் வந்து கண்ணுச்சாமி ராமச்சந்திரன் சொல்லக்கூடிய அந்த டைரக்டர் போய் எனக்கு பணமே இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறேன், சொத்தை வித்து எடுக்கிறேன், வீட்டை வித்து எடுக்கிறேன் சொல்லும்போது சம்பளமே வாங்காமல் அந்த படத்திற்கு இளையராஜா இசையமைக்கிறார். இளையராஜாவுக்கு அந்த மனிதாபிமானம் உண்டு. ஆனால் தன்னை ஏமாற்றுகிறவர்களை, தன்னுடைய உழைப்பை வந்து தனக்கு அனுமதி இல்லாமல் எடுப்பவர்களை அவர் சட்டப்பூர்வமாக வந்து அவர் நோட்டீஸ் அனுப்புறார்.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Rajakambeeran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
Manjummel Boys அப்படிங்கிற படத்தை வந்து ரீசெண்டாக எல்லாருமே பார்த்து ரசிச்ச ஒரு படம். இந்த படத்துல வந்து இளையராஜா அவர்களோட ஒரு பாடல் வந்து ஒரு முக்கியமான ரோல் வந்து அது பாடலுக்குன்னே ஒரு ரோல் இருக்கு. இப்போ அந்த பாடல் பாடல் வந்து அந்த என்னோட பெர்மிஷன் இல்லாம எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி காப்பிரைட்ஸ் வந்து கேட்டிருக்காரு. ஸோ காப்பிரைட்ஸ் வந்து இளையராஜாக்கு மட்டும்தான் நடக்குதா? மற்ற இசை அமைப்பாளர்களுக்கெல்லாம் இதெல்லாம் இந்த பிரச்சனையே இல்லையா? இது என்ன சார், இது ஏன் இவருக்கு மட்டும் இந்த மாதிரி திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கு?
ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலே இளையராஜாவை வந்து பாடுவதற்கு வெளிநாட்டு கச்சேரிகளுக்காக வேண்டி அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான நகரங்களிலே வந்து பாடுவதற்காக வேண்டி ஒரு ஒப்பந்தம் செய்கிறாங்க ஒரு நிறுவனத்தில். அந்த நிறுவனம் ஒப்பந்தம் செய்கிற போது அவருடைய பாடல்களை பாடுவதற்கு எஸ்பிபி போன்றவர்கள் வேறு சில பாடகர்களையும் வந்து கமிட் பண்ணுறாங்க. அந்த காலகட்டத்தில் திடீர்னு என்ன செய்கிறாங்கன்னா, இளையராஜாவுக்கு வந்து ஒரு ஒரு கோடி ரூபா சம்பளம் கொடுக்கணும், பாடகராக இருக்கிற எஸ்பிபிக்கு வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா மட்டும்தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சம்பள வித்தியாசம் இருக்குல்ல, ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்தா போதும் அப்படிங்கிற ஒரு இடம் வருகிற போது இளையராஜாவை கழட்டி விட்டுட்டு இவங்க அந்த கச்சேரியை நடத்திட்டாங்க எஸ்பிபி வச்சு.
ம்
அப்படி வந்து சில நகரங்களில், மிகப்பெரிய நகரங்களாக இருக்கக்கூடிய அந்த வாஷிங்டன், நியூயார்க் மாதிரி நகரங்களில் வந்து அந்த கச்சேரி நடக்கிற போது அந்த தகவல் வந்து இளையராஜாவுக்கு நம்மளை கட் பண்ணிட்டு நம்ம பாட்டை பாடி அங்கே வசூல் நடக்கிறது என்கிற ஒரு கோபம் வருகிற போது தான் எஸ்பிபி அவர்கள் என்னுடைய பாடலை என் அனுமதியின்றி, யாருமே என்னுடைய அனுமதியின்றி பாடக்கூடாது என்கிற ஒரு நிலைமைக்கு அவர் தள்ளப்பட்டார்.
ம். ம்.
அவருக்கு ஏற்பட்ட ஒரு ஒரு ஏமாற்றத்தின் வழியாகத்தான் அவர் வந்து அந்த வழக்கு போட்டார். உடனே கோர்ட்டில் வந்து ஸ்டே போட்டாங்க, ஹைகோர்ட்டில் இந்த பாட்டை பாடக்கூடாதுன்னா அந்த உடனடியாக அவருக்கான அந்த இது ப தகவல் வந்து அனுப்பப்பட்டுச்சு.
ம். ம்.
அவர் என்ன செய்தார்னா அடுத்தடுத்த கச்சேரிகளில் ரஹ்மான், வித்யாசாகர், தேவா, அந்த மாதிரி எம் எஸ் விஸ்வநாதன் போன்றவர்களின் பாடல்களை பாடி, அவருக்கு அந்த பாட்டு பயிற்சி இருக்கிறதுனால பாடல் பாடி அவர் சக்ஸஸ் பண்ணிக்கிட்டார்.
ம்.
இளையராஜா பாடலை பாடக்கூடாது என்கிற பிரச்சனை எங்கு வருகிறதுனா, அவரை ஒரு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறவர்கள், இசை நிகழ்வு நடத்துகிறவர்கள் ஏமாற்றியதனால் வந்த கோபத்தில் இருந்து தான் அவர் இந்த காப்பிரைட்ஸ் பிரச்சனைக்குள்ளே வர்றார்.
ம். ம்.
அதற்கு அதற்கு முன்பு வரைக்கும் அவருக்கு அந்த மாதிரியான வன்மம் எதுவுமே கிடையாது. அவரோடு நட்பாக இருந்தாலும் கூட எஸ்பிபி அவர்களுக்கு தெரியாமலா இது நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தும் அவருக்கு இருந்திருக்கிறது.
ம்.
அது கூட இருக்கிறவங்க பல பேர் என்ன சொன்னாங்கன்னா, உங்களை கட் பண்ணி விட்டதே எஸ்பிபி தான் என்று சில பேர் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அது அந்த நிறுவனம் செய்ததா எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் செய்தார்களா என்கிற ஒரு குழப்பம் வந்தபோது தான் அது வழக்காக மாறியது. அதனால் இளையராஜா அவர்கள் வந்து ஒரு கமர்ஷியலான ஆள் முதல்ல கிடையாது.
ம்.
காப்பிரைட் சம்பந்தமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய கார்ப்பரேட்டினுடைய சட்டத்திட்டங்கள், இன்னைக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குங்கிற விஷயம்லாம் அவருக்கு பெரிய அளவில் அப்டேட் கிடையாது. அவருக்கு ஏற்பட்ட ஒரு ஏமாற்றத்தின் வழியாகத்தான் அவர் இந்த பிரச்சனைக்குள்ளே நுழைகிறார். அப்போ சட்ட ஆலோசகர்களாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கூடுதலாக தகவலை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
விடக்கூடாது, நீங்கள் அவனை விடக்கூடாது, அவனை விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் அவருடைய பிரச்சனையாக மாறி நிற்கிறது.
ம்.
இப்போ மஞ்சுமல் பாய்ஸினுடைய ஒட்டுமொத்த கதையுமே அந்த ஒரே ஒரு பாடல் தான்.
ம்.
குணா குகைக்குள்ளே வந்து அவங்க வந்து போனவங்க, ஒரு ஒரு சுற்றுலாவுக்கு போனவங்க, ஒரு நண்பர்கள் குழுவாக போகிறவங்கள ஒருத்தர் வந்து தவறி விழுந்துட்டாரு, அதை மீட்கிறது தான் அந்த கதை.
ம்.
அந்த கிளைமாக்ஸில் அந்த சாங் போட்டு தான் அந்த படத்தை வந்து அவங்க ஃபினிஷ் பண்ணுறாங்க.
ம்.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, கண்மணி அன்போடு காதலன், அந்த பாட்டை வச்சு தான் அந்த படமே. அப்போ என்னுடைய பாடலை வச்சு ஒரு திரைப்படத்தை வந்து நீங்கள் வந்து லாபகரமாக சம்பாதிக்கிறீர்கள்னா என்னிடம் ஏன் நீங்கள் முறையான அனுமதி பெறலை அப்படிங்கிற கோபம் நோட்டீஸ் அனுப்புறேன்.
ம். அவங்க ப்ரொடியூசர், திரைப்பட ப்ரொடியூசர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, அந்த குணா படத்தோட ப்ரொடியூசர்ஸ் கிட்ட நாங்க பேசி வந்து ரைட்ஸ் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இளையராஜா அவர்கள் என்கிட்டயும் கேட்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. அவங்க முறைப்படி பார்த்தா ப்ரொடியூசர் கிட்ட வாங்கிட்டோம்னு சொல்றாங்க.
அதாவது முதல் கட்டமாக ஒரு தயாரிப்பாளர் பணம் செலவு செய்கிறார் என்கிற அடிப்படையில் அந்த தயாரிப்பு நிறுவனம் சார்ந்த எல்லாமே வந்து அவருக்கு தான் வந்து முதல் உரிமை இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஒரு கணக்கு.
ம். ம்.
காப்பிரைட்டில் அது ஒரு வகை தான்.
ம்.
அவங்க ஒரு இசை நிறுவனத்துக்கு வந்து வித்துடுறாங்க அந்த படத்துக்கான அந்த அவங்க செலவு பண்ணதை எல்லாத்தையுமே ஒரு ஆடியோ நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க. இப்போ ஆடியோ நிறுவனம் வந்து என்ன செய்யுதுன்னா அதை வந்து அவங்க ஒரு ரைட்ஸ் வச்சு விற்கிறாங்க. இது வந்து ஒரு பிஸ்னஸ், ஒரு செயின் பிஸ்னஸ் மாதிரி இருக்குதுல.
ம். ம்.
இவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ ஒரு கட்டடம் கட்டுறோம், அப்போ அவர் யார் கஷ்டப்பட்டு கட்டினாரோ அந்த இன்ஜினியருக்கோ கொத்தனாருக்கோ அந்த வீடு சொந்தம் நம்ம யாருமே சொல்கிறதில்ல. அது உழைப்பு, அதுக்கான கூலியை கொடுத்துறோம். ஆனால் இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி என்று சொல்லக்கூடிய விஷயங்களில், கிரியேட்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் இன்னொருத்தருக்கு அதில் உரிமை கிடையாது. இப்போ பாரதிதாசன் எழுதின கவிதையை அவர் மகன் வந்து நான் எழுதணும்னு சொல்ல முடியுமா? இந்த உலக அவருடைய வீட்டை வந்து அவர் எடுத்துக்கலாம். பாரதிதாசன் கட்டின வீடு இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன், அந்த வீட்டை வந்து பாரதிதாசன் மகன் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், வைரமுத்து ஒரு பொன்மணி மாளிகை கட்டியிருக்காரு, கல்யாண மண்டபம் கட்டியிருக்காரு, அவர் மகனுக்கு சொந்தமாகலாம். அந்த பாட்டை வந்து மகன் உரிமை கொண்டாட முடியுமா? ராயல்ட்டி வேணால் கேட்கலாம், ராயல்ட்டி வந்து அவங்க அப்பாவுக்கு பின்னாடி எனக்கு கொடுங்கன்னு கேட்கலாம், அப்படி தான் சொல்ல முடியுமே தவிர இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டிங்கிறது வந்து சம்பந்தப்பட்டவருக்கு மட்டுமே உரியது. ஒரு பாடல் வந்து மூன்று பேரால தான் வந்து முடிவெடுக்கப்படுகிறது. இயக்குனர் வந்து ஒரு கதை சொல்கிறாரு, சுச்சுவேஷன் சொல்கிறார், சுச்சுவேஷனுக்கு ஒரு மெட்டு போடுறாரு இசையமைப்பாளர், அந்த மெட்டுக்கு ஏற்ற வரிகளை வந்து பாடலாசிரியர் எழுதுறார். இதில் யார் கிரியேட்டர்ஸ்னால் ஒரு சாங் உருவாக்குறதுல மியூசிக் டைரக்டரும் லிரிக் ரைட்டர் ரெண்டு பேர் தான் கிரியேட்டர்ஸ். இப்போ ரெண்டு பேருக்குமே ரைட்ஸ் இருக்குது, ராயல்ட்டி இருக்குது. ஏற்கனவே வந்து ஒரு பாடல் வந்து எஃப்எம்ல ஒளிபரப்பாகுது, ஒரு நட்சத்திர விடுதியில் பாடப்படுகிறது, முக்கியமான வணிக ரீதியான நிறுவனங்களில் வந்து ஒளிபரப்பாகிறது அப்படின்னா அதுக்கான ரைட்ஸ் வந்து ஏற்கனவே இருக்கிறது, அதுக்கான பணம் வந்து வழங்கப்படுகிறது. இந்த மிகப்பெரிய அந்த கச்சேரி என்கிற வடிவத்தை சர்வதேச அளவில் மிகப்பெரிய கான்செப்ட் வந்து பெரிய பெரிய நிகழ்ச்சிகள்லாம் நடத்தக்கூடிய இடங்கள்ல பெரிய வசூல், கோடிக்கணக்கான ரூபா வசூலாகுது. அதில் வந்து என்னுடைய பாடலை நீங்கள் பயன்படுத்துவதற்கு என்னிடம் முறையான அனுமதி பெறணும், ஒரு ராயல்ட்டி கொடுக்கணும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதற்கு அவருக்கான உரிமை இருக்கிறது இளையராஜாவுக்கு. அதே மாதிரி பாடலாசிரியருக்கும் அந்த உரிமை இருக்கிறது. ஆனால் இதே இளையராஜா பணத்திற்காக மட்டும்தான் இதை செய்கிறாரா என்று நமக்கு ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன்னா சமீபத்தில் என்னுடைய நண்பராக இருக்கக்கூடிய சந்தோஷ் நம்பிராஜன் சொல்லக்கூடிய ஒரு நடிகர், அவருடைய வட்டார வழக்குன்னு ஒரு படம் இளையராஜா அவர்கள் இசையமைக்கிறாங்க. ரொம்ப லோ பட்ஜெட் படம். அந்த இயக்குனர் போய் வந்து கண்ணுச்சாமி ராமச்சந்திரன் சொல்லக்கூடிய அந்த டைரக்டர் போய் எனக்கு பணமே இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறேன், சொத்தை விற்று எடுக்கிறேன், வீட்டை விற்று எடுக்கிறேன் சொல்லும்போது சம்பளமே வாங்காமல் அந்த படத்திற்கு இளையராஜா இசையமைக்கிறார். இளையராஜாவுக்கு அந்த மனிதாபிமானம் உண்டு. ஆனால் தன்னை ஏமாற்றுகிறவர்களை, தன்னுடைய உழைப்பை வந்து தனக்கு அனுமதி இல்லாமல் எடுப்பவர்களை அவர் சட்டப்பூர்வமாக வந்து அவர் நோட்டீஸ் அனுப்புகிறார்.
இப்போ நீங்க கச்சேரியில சொல்றதெல்லாம் சரி, ஆனா இப்போ பாடலாசிரியருக்கும் அதுல பாடலுக்கான முழு உரிமை இருக்க தானே செய்யுது. அப்போ பாடலாசிரியரா இருக்கக்கூடிய வைரமுத்துக்கிட்டையுமே வந்து காப்பிரைட்ஸ் வந்து கிளைம் பண்றாரு. ஸோ அப்போ அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவருக்கும் அந்த உரிமை இருக்கிறது. அதை தான் கோர்ட்டே சொல்லியிருக்கு. நீங்கள் எங்கிட்ட வந்து காப்பிரைட்டுக்கான உரிமை கேட்குறீங்க, ராயல்ட்டி கேட்குறீங்கன்னா இதே உரிமை பாடலாசிரியருக்கும் இருக்கிறதுல. அதனால தான் வைரமுத்துக்கு இளையராஜாவுக்குமான அந்த முரண்பாடு கூட வந்து வந்துச்சு. அவர் சமீபத்தில் வந்து சொன்னார் இல்லையா, இசையை வந்து இசை முதன்மை வைக்கிறதா மொழி முதன்மை வைக்கிறதானா இரண்டுமே முக்கியமானதான். இதை புரிந்து கொள்வோன் தான் ஞானி, புரியாதவன் அஞ்ஞானின்னு அவர் சொன்னார் இல்லையா? அதனால் மொழிக்கு ஒரு முக்கியமான தன்மை இருக்கிறது. அதனால் இரண்டு பேருக்கும் அதற்கான உரிமை இருக்கு.
இப்போ இளையராஜா அவர்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனைகள்லாம் வருதா, இல்லை ஏஆர் ரஹ்மான், அனிருத் அந்த மாதிரி பல இசையமைப்பாளர்கள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலையா?
இல்லை, அவங்கெல்லாம் காப்பிரைட் விஷயத்தில் வந்து ரொம்ப அட்வான்ஸாக வந்து இருக்காங்க எல்லாருமே. இளையராஜா அவர்கள் தான் ரொம்ப லேட்டாக சுதாரிச்சிருக்கிறார் இந்த விஷயத்தில். அவர்கள்லாம் ஏற்கனவே அதுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸோடு தான் இருக்காங்க எல்லாருமே.
இவர் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வைக்கலன்னு சொல்றீங்களா?
இவர் வந்து ரொம்ப அப்டேட் ஆகலை, இப்போ தான் அந்த விஷயத்தை அவர் கையில் எடுத்திருக்காரு, மிக தாமதமாக கையில் எடுத்திருக்காரு.
இப்போ மஞ்சுமல்
இப்போ உதாரணத்துக்கு வந்து ஏற்கனவே வாலி அவர்கள் எழுதின ஒரு பாடலை ஏஆர் ரஹ்மான் அவர்கள் மறுபடியும் வந்து ஒரு மெட்டு போடுறாங்க அதே பாட்டை. பொன்மகள் வந்தால் பொருள் கோடி தந்தால், அதை இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்கில் வந்து ரஹ்மான் வந்து மியூசிக் பண்ணுறார். ஆனால் வந்து வாலிக்கு வந்து அவர் பேமெண்ட் கொடுத்தா அந்த அந்த பாட்டுக்கு வந்து அனுமதி வாங்கி தான் பண்ணுறார். இந்த நாகரிகம் ரஹ்மான்ட்ட இருக்கக்கூடிய அந்த நாகரிகம் வந்து எல்லாருக்குமே இருக்கணும், அதான் முறையானது. அதனால் இளையராஜா பக்கம் நியாயம் இருக்கிறது, காப்பிரைட்ஸ் கேட்பதற்கான நியாயம் இருக்கிறது. அதனால் அவருக்கு சட்ட உரிமை கோருகிறார், அது ஒன்றும் தவறு என்று நம்ம சொல்ல முடியாது.
Manjummel Boys டீம் தான் அப்போ தவறிட்டாங்க அப்படின்னு சொல்றேன்.
Manjummel Boys டீம் வந்து சொல்கிறாங்க, எங்களுக்கு நோட்டீஸே இன்னும் வரலை, நாங்கள் ப்ரொடியூசராக இருக்கக்கூடிய கமலஹாசன் சார் அவர்கிட்ட வந்து நாங்கள் போய் அனுமதி வாங்கிட்டோம் என்று சொல்கிறாங்க. கமலஹாசன் அந்த பாட்டு போட்டார், அந்த பாட்டை அவர் பாடியிருக்கலாம், இசையமைச்சது நான் தானே அப்படின்னு இளையராஜா கேட்கிறாரு. அதனால் சண்டை தொடர்கிறது.
தகவல்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.